வணக்கம் ஃப்ரெண்ட், இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷு தான். இதுக்கு பேர் தக்காளி தொக்குன்னு சொல்லலாம். வாங்க ஸ்கிப் பண்ணாத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம் தேவையான எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கிக்கணும். அது வந்து ரவுண்டு எண்ணெய் இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இந்த வதங்கிறதுல தான் இந்த வெங்காயம் தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பொடி பொடியாக நறுக்குனது இந்த மாதிரி ஒரு கட்டரில் தான் மீஷோவில் வாங்கினேன். அந்த கட்டரில் தான் நான் நறுக்கினேன். அதனால தான் இந்த மாதிரி பொடி பொடி பொடியாக வந்தது. இந்த மாதிரி ஒரு அவசர தக்காளி சா சாதம் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் நறுக்கி போட்டு ஒரு தொக்கு செஞ்சு சாப்பிட்லாம். சைடிஷ் தக்காளி சட்னி வேணும்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி தொக்கு. சப்பாத்திக்கு வேறு சன்னா மசாலா அது இதுன்னு சாப்பிட்ருப்பீங்க. இதுவும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வயசானவங்களுக்கு இது இந்த டிஷ்ஷு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு ம் இங்கே பாருங்கள், நான் அன்னபூர்ணி அம்மா ஃபஸ்ட்டே காட்டணும், இன்றைக்கி லேட்டாக காட்டியிருக்கேன். எப்பயுமே அன்னபூர்ணி அம்மா காட்டிட்டு தான் நான் வீடியோ குக்கிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி லேட்டாக காட்டிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிறதுல தான் இதோட டேஸ்ட்டே இருக்குது. நல்லா வதக்கணும். ஆனால் தீ ரொம்ப வைக்காதீங்க, மீடியம் தீயிலே வச்சு நல்லா வதக்கிங்க. இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். கால் கிலோ வெங்காயத்துக்கு ஒரு ஒரு நாலு தக்காளி பெருசு பெருசாக அரிஞ்சு பொ பொடியாகவும் நறுக்கலை, நார்மலாக நறுக்கி நறுக்கியிருக்கேன். இது வந்து எப்படி பொடியாக நறுக்குனாலும் சரி, இருந்தாலும் அது வதங்கிறது அவ்வளோதான். ஏன்னா இது ஃபுல்லாக ஹைப்ரிட் வந்துருச்சு இப்போது தக்காளிலாம். முந்திலாம் நாட்டு தக்காளி சும்மா நசுக்கி விட்டாலே அழகாக வதங்கிடும், இப்போல்லாம் முடியாது. இப்போ இதை மாதிரி வதங்கலைன்னு சொன்னிங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா இந்த தக்காளியும் வெங்காயம் நல்லா ஒரே இதாக வதங்கும். இந்த பாருங்கள், உப்பு நான் ஆட் பண்ணுறேன். உப்பு நான் அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்புறம் தேவையான அளவு அப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்லா ஒரு திருப்பி திருப்பி எல்லாம் சேர்ந்து வரணும். இந்த தக்காளி வெங்காயம், இந்த தக்காளி வந்து வதங்கிறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு வேலையாகி போச்சு இப்போ வர வர. பொடியாக நறுக்குனாலும் அது அப்படியே முழுசு முழுசாக தான் இருக்குது. இப்போ இதை நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சாதான் இந்த தக்காளி நல்லா வேகும். நம்ம குத்தி விட்டு நல்லா நசுக்கி வேக வைக்கலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஓகேவா? என்னென்னவோ முத்திரை காட்டுறேன், எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை குக் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், அது நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் பா ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ இந்த தக்காளி வெங்காயம் சேர்ந்து இருக்குது. இப்போ லேசாக அந்த கரண்டியாலே சதைச்சி விட்டிங்கன்னா அது நல்லா இப்போ சேர்ந்து வந்துடும். அதாவது ரொம்ப சைடிஷ்ஷு வேணுன்னும் போது ஒரு டேஸ்டியாக சாப்பிட்ணுன்னும் போது இது மாதிரி ஹோட்டல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு வயசானவங்களுக்கு இது ஒரு நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு வேகமாக செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் இது. பேச்சுலர் சைட் டிஷ் சொல்லுவாங்க எங்கள் மாமனார் இதை. ஏன்னா அவர் தனியாக இருந்தப்போ வேலையின் பேரில் அப்போது இதை செஞ்சு அடிக்கடி சாப்பிடுவாராம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி மலிவாக இருக்கிறப்ப அடிக்கடி செய்வோம். இப்போயும் அதே கண்டிஷன் தானே விற்கிது. அதனால் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். இந்த மாதிரி எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். அந்த தக்காளி வந்து அஞ்சு நிமிஷம் குக் பண்ண பிறகும் அது ரொம்ப நேரம் ஆகுது பார்த்தீங்களா. இப்போது நல்லா வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். வதங்கிட்ட பிறகு நம்ம அதுக்கு மேல் கொண்டு என்ன பண்ணலான்னு பாருங்கள். அதுக்குள்ளே என்னால் பிடிச்சிக்கிட்டே சமைக்க முடியல. இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணுவோம். எந்த ஒரு ஃபுட்டும் நம்ம குக்கிங்கில் செய்யும் போது மஞ்சள் பொடி இல்லாத செய்யாதீங்க. அது கொம்பு மஞ்சள் வாங்கி காய வச்சு நீங்களே வீட்டிலே அரைங்க. மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மஞ்சள் தூள் ரெடி ஆகிடும். ரொம்ப கிருமி நாசினி. நம்ம சாப்பிட்ற எந்த ஃபுட்டும் கிருமி இல்லாமல் நம்ம உடம்புக்கு சேரும். அதனால் மஞ்சள் தூள் ஆட் பண்ணாமல் எந்த ரெசிபியும் செய்யாதீங்க. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். சமையல் பண்ணுற வீட்டில் லேடிஸ் அத்தனை பேரும் இது எல்லாத்துலேயும் அந்த மஞ்சள் பொடி வந்து போட்டு நல்லா சுற்றியும் குக் பண்ணணும். அப்போ தான் இந்த தொக்குக்கே உள்ள கலர்ஸ் வரும். வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் எங்கள் வீட்டு மிளகா பொடிக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் மிளகா பொடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இப்போ நம்ம உப்பும் இதில் கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு பார்த்துக்குங்க. இப்போ நான் ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. எங்கள் வீட்டில் காரம் எங்கள் மாமியார் இப்போ சாப்பிட்றது கிடையாது. அதனால் காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க காரம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்டு. இது ஒரு குக்கிங் அப்படின்னு எல்லோரும் சிரிக்காதீங்க. ஆனால் இது ரொம்ப எல்லாத்துக்கும் இப்போ வெளியே ட்ராவல் போகிறவங்க காலையிலேருந்து நைட்டு ட்ரெயினில் போயிட்டு காலைல ஒரு ஊருக்கு போயிட்டு சாயங்காலம் இறங்கணும் அப்படின்னா இந்த தொக்கு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா ரைஸுக்கும் ரெடி ஆகிடும், சப்பாத்திக்கு தோசைக்கு எல்லாம் தொட்டுக்கலாம். இப்போது அந்த வதங்கியாச்சு. மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு வதங்கின பிறகு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இத்தனை டம்ளர் அத்தனை டம்ளர்லாம் கணக்கு கிடையாது. அந்த தக்காளி வெங்காயம் வதங்கினது முங்கி இருக்கணும். முங்கி இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன். இங்கே பாருங்கள், புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த குக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட்டு இதே தான் செய்வீங்க ஒரு அவசரத்துக்கு. சைட் டிஷ் எக்கு வச்சுக்கலாம், மட்டன் ஃப்ரை வச்சுக்கலாம், சிக்கன் ஃப்ரை வச்சுக்கலாம், நான்வெஜ் பிரியருக்கு. அப்புறம் வாழைக்காய் வறுத்துக்கலாம், வெஜிடபிள் பிரியருக்கு. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே இதை வேக வைக்கணும். நல்லா வதங்கி வந்தால் தான் இது டேஸ்ட்டே. சப்பாத்திக்கு, தோசை, இட்லி, ரைஸுக்கு டாப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட். நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதை எல்லாருமும் முயற்சி பண்ணுங்கள், இதை மாதிரி செய்யுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. மழை நாளுக்கும் சரி வெய்ய நாளுக்கும் இந்த இது சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஒரு பிஞ்சு சர்க்கரை ஆட் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். அப்படியே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த குக்கை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்க்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. Okay friends, bye bye bye.